இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ். இந்த படத்தோட டைரக்டர் சாய் பிரபா மீனா, என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர். என் கூட மாமரம், என்னுடைய ட்ரீம் ப்ராஜெக்ட் மாமரத்தில் வந்து எனக்கு அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவரை காணல. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்தார். ஒரு வரும்போதே அவர் கல்யாணம் பண்ணி மீனாவோடு தான் வந்தார். வந்து இப்படி சார் நான் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணணும், டைரக்ட் பண்ணால் தான் எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னு சொன்னார். ஸோ அவருக்காக வந்து இமீடியட்டாக ரெடி பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான் யோகியன் படம். அந்த படம் வந்து எடுத்து சீக்கிரமாக ரிலீஸ் பண்ணதும் அவர் பையன் பிறக்கிறதுக்கு முதல் வந்து அந்த படம் வந்து ரெடி ஆகணும்னு சொல்லி, ஸோ அவனுக்கு நாங்கள் அந்த யோகியன் பட ஃபங்க்ஷன்லாம் வந்து பேர் கூட வச்சோம், ஜெய் சாயன்னு. ஸோ இப்போ அதை தொடர்ந்து இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ்ன்ற படத்தை வந்து சாய் பிரபா மீனா பண்ணியிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலி நான் என்னுடைய மாமரம் படத்தோட டிடிஎஸ் மிக்சிங் பண்ணும்போது சார் நான் ட்ரெய்லர் ரெடி பண்ணிட்டேன் அப்படி பாருங்கன்னாரு. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இதுக்கு முதல் யோகியம் படம் பண்ணும்போது என்னுடைய சப்போர்ட்லாம் பண்ணார். இது வந்து தனியாக அவரே பண்ணார். பண்ணும்போது வந்து எப்படி பண்ணோம்னு சொல்லி பயமாக இருந்துச்சு. பட் ஆனால் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சாய் பிரபா மீனாவோட ஃபர்ஸ்ட் வெஞ்சர் தனியாக பண்ண இந்த இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ் ரொம்ப ரிச்சாக இருந்துச்சு. ஐ மீன் ஒவ்வொன்றுக்கும் சொல்லுவான் எனக்கு எப்படின்னா, சார் இது எல்லாமே நான் உங்ககிட்ட கற்றுக்கிட்டதான்னு சொல்லி. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்ததாக எக்ஸாமி என்ற ஒரு படம் பண்ணோம். ஸோ அதில் நாங்கள் வந்து யூஸ் பண்ண வெப்பன்ஸ் அது எல்லாத்தையுமே இதில் நான் வச்சுக்கேன் சார்னாரு. அது அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் ஷாட் ஹெலிகாப்டர் ஷாட் என் கூட வந்து நீ தான் அந்த பொன் வசந்தம் ஷூட்டிங் டைமில் வந்து பிரபா பெங்களூருக்கு வந்தான். அப்போ வந்து அப்போவே சொன்னான், சார் நாங்கள் ஒரு படம் பண்ணும்போது இப்படி பண்ணோன்னு சொன்னால், அதே மாதிரி இப்போ அவன் டைரக்ட் பண்ண இந்த இந்த படத்தில் வந்து ஹெலிகாப்டர் ஷாட்லாம் யூஸ் பண்ணியிருக்கான். பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய புதுமுகங்களை வந்து லான்ச் பண்ணியிருக்கான். அது வந்து அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா நானும் அதான் பண்ணுவேன். முடிஞ்ச வரைக்கும் எங்களோட சேர்த்து மற்றவங்களையும் வந்து டெவலப் பண்ண ஆசைப்படுவேன். அதை வந்து என்னுடைய அசிஸ்டன்ட் சாய் பிரபா பண்ணியிருக்கான். ஸோ இந்த இனிமேல் ஹெட்லைன்ஸ் வந்து நல்ல சக்ஸஸ் ஆச்சுன்னா இன்னும் நிறைய நியூ கமர்ஸுக்கு அவனும் வாய்ப்பு கொடுப்பான், நானும் வாய்ப்பு கொடுப்பேன். ஸோ இதுமாதிரி பெரிய சக்ஸஸ் சொல்லி அந்த ஆனர் பண்ணிக்கிறேன். Thank you, thank you so much.
Santhosh Ram பேசுகிறேன். இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ் படத்தோடைய மியூசிக் டைரக்டர் பேசுகிறேன். ஸோ இந்த படம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. பெண்களை பெண்களுடைய அடிமையை பற்றி சொல்லி அதை வந்து அதுலேருந்து எப்படி மீள்றதுன்னு சொல்லிட்டு டேரக்டர் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காரு. அதுக்கு இசைக்கோர்வை வந்து நல்லா பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இந்த படத்தை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் பால் பாண்டி. நான் தான் இந்த படத்தோட கேமராமேனு. பார்த்தா சின்ன படம் மாதிரி தெரியாது, தெரியும். ஆனால் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், பிரம்மாண்டமாக பண்ணியிருக்கோம். சும்மா வச்சு செதுக்கியிருக்கோம். இல்லை வேறு லெவலில் இருக்கும்.
வணக்கம். இந்த படம் வந்து இனிமேல் நாங்கள் தான் ஹெட்லைன்ஸுன்ற ஒரு படம் வந்து ஆல்ரெடி இந்த டைரக்டர், இந்த படத்தினுடைய டைரக்டர் ரொம்ப யோசித்து, அதாவது எல்லா படம் மாதிரி இல்லாமல் இது ஒரு தனித்தன்மை வாய்ந்த படமாக இருக்கணுன்ற ஒரு காரணத்தை வச்சு நான் அவர் டேரக்டருடைய தான் புதுசு, மீதி எல்லாமே எக்ஸ்டாப்ளிஷன் ஆர்டிஸ்ட்டுங்கள்லாம் வச்சு படம் பண்ணிகிட்டு இருக்காரு. பட் வந்து இதை வந்து திடீர்னு நான் பேசுறது என்னென்னு என்ன யாருன்னு உங்களுக்கு கன்வே பண்ணல, அதனால் நான் பண்ணிடுறேன். என் பேர் super good Jeeva, fight master இந்த படத்துக்கு. இந்த படம் மாத்திரம் இல்லை, நான் வந்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் அறிமுகமானதுனால சூப்பர் குட் ஜீவான்னு வச்சிட்டேன். அவர் பையன் ஜீவா வந்து ஆல்ரெடி ஆசை ஆசையாக தித்திக்குதுன்ற ரெண்டு படம் நான் மாஸ்டராக பண்ணேன். அந்த படத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது படம் ஃபைட் மாஸ்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன். சினிமாவில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது படம், ஒரு முப்பத்தி நாலு வருஷம் சர்வீஸு. ஸோ அந்த சர்வீஸ் சர்வீஸினுடைய அடிப்படை காரணத்தை வச்சு பார்க்கும்போது சினிமான்றது வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் உணர்ந்துக்கிட்டு வந்து அந்த சினிமாவுடைய மேக்கிங் ஸ்டைல் எப்படி இருக்கும், நம்மளே வந்து அதை இன்வால்வ் ஆகி உழுந்து கஷ்டப்பட்டு பார்த்தோன்னா ஆயிரம் பிரச்சனைகள் சினிமாவுக்குள்ளே இருக்குதுன்றது தெரியும். அதை வந்து எல்லாம் பொழுதுபோக்கு சித்திரம்னு சொல்கிறாங்க. பட் அந்த பொழுதுபோக்கு சித்திரம்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் அந்த படத்தில் அந்த படம் இந்த படம்ன்றதில் பொதுவாக படம் சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு டைரக்டர் கஷ்டப்படுறாங்க, தயாரிப்பாளர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ வந்து அந்த டேரக்டர் வாய்ப்பு கொடுத்து கொண்டு அதுக்கப்புறம் அந்த டேரக்டர் எல்லா ஆர்டிஸ்ட்டும் ஒன்றா சேர்த்து கொண்டு இது பண்ணி ஒரு படம் மேக்கிங் பண்ணுறது பெரிய கஷ்டம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சினிமாவுக்கு. பட் வந்து அது வந்து இப்போ ஒரு சில டேரக்டர் தான் இந்த படத்தில் டேரக்டர் வந்து அவர் தான் டேரக்டர், அவரே ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. மீதி மேலே இருக்க ராஜேந்திரன்ன்ற ஒரு ஆர்டிஸ்ட், அவர் விஜய் அண்ணன் கூட விஜயகாந்த் கூட பெரிய ஒரு லெவலில் இருந்தவர் கூட இன்றைக்கி அவருடைய விசுவாசி, விஜயகாந்துடைய விசு விசுவாசி அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன். மேலே மித்ரன் இருக்கார். ட சினிமா பண்ணி வேலை செய்யணுன்ற அவசியமே கிடையாது, சினிமா பண்ணி வேலை செய்யணுன்ற அவசியம் கிடையாதுன்றது நான் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. அவர் சினிமாவுக்கு பின்னாடி இந்த வேலை செய்யணும், முன்னாடி இந்த வேலை செய்யணுன்ற அவசியமே கிடையாது. பின்னாடினா டப்பிங் ஆர்டிஸ்ட், அவர் இன்றைக்கி நம்பர் ஒன்று டப்பிங் ஆர்டிஸ்ட்டு. ஸோ அவர் வந்து இந்த புது டேரக்டரு, சரி நம்மளால் சரி ஒரு நம்ம என்கரேஜ் பண்ணுவோம், ஒரு டேரக்டர் என்கரேஜ் பண்ணுவோன்ற ஒரு காரணத்தை வச்சு அவரும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. கூட பிர்லா போஸ் அவர் வந்து ஆல்ரெடி வந்து நல்ல ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு. நான் அவரும் வந்து இந்த படத்தில் அந்த தம்பி நம்ம சாய் பிரபாவுக்காக நான் இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறோம். இந்த படத்தை பொறுத்தவரையிலும் அருமையான வந்து பொழுதுபோக்கு சித்திரமாக இருக்கும். நான் பத பெண்களை வந்து ஒரு மையப்படுத்தி அந்த பெண்களுடைய சுய உணர்வு உணவு உணர்ச்சிகளை புரிஞ்சிக்கக்கூடிய சூழ்நிலையில் நான் ஒரு படமாக அமைக்கப்பட்டிருக்காங்க. எந்த வகையிலும் பெண்களுக்கு பெண்கள் சமமானவங்க தான், தாழ்ந்தவர்கள் அல்லன்றதுக்கு வந்து எடுத்துக்காட்டான ஒரு படம் தான். எல்லா பெண்களையும் வந்து உண்மையாலுமே வந்து பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் வந்து இந்த படத்தை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து இங்கே அது இன்றைக்கி வந்து ஒரு ஈவெண்ட்டு, இந்த படத்தினுடைய ட்ரைலர் விழா, அதுக்காக நாங்கள் எல்லாம் ஒன்றா வந்திருக்கிறோம். என்ன இது மூலியமாக உங்கள் இந்த டிவிக்கு வந்து பேட்டி கொடுத்தது என்னை ரொம்ப சந்தோஷப்படுறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராஜ்மித்ரன், ஆர்டிஸ்ட் அண்ட் டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கேன். இந்த படத்தில் நான் ஒரு மெயின் கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படத்தோட டைரக்டர் சாய் பிரபா மீனா, ப்ரொடியூசர் ராம்தா ராம் புதாலா, ஆஷா.
அதாவது இந்த காலத்தில் படங்கள்லாம் பெரிய லெவலில் பெரிய பட்ஜெட் படம் பெரிய பட்ஜெட் படம் நூறு கோடி இரநூறு கோடின்னு பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து டைரக்டரும் ப்ரொடியூசரும் உட்காந்து பேசி ஒரு பட்ஜெட்டில் அழகான ஒரு படத்தை ஜனங்களுக்கு ஒரு மெசேஜாக சொல்லணும்னு சொல்லி இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அப்போது டைரக்டர் என்ன சொன்னார்னா, உமன் அவேர்னஸ்க்காக இந்த படம் நம்ம எடுப்போம் சார் அப்படின்னாரு. ப்ரொடியூசரும் ஓகேனாச்சு. இப்படி ஆரம்பித்தது தான் இந்த ஷூட்டிங். மிக பிரமாண்டமாக பிரம்மாண்டமாக வந்திருக்கு, பிரமாதமாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இதை நீங்களும் பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் நிறைய வரணும், நிறைய பேர் பார்க்கணும். பெண்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல கதை அம்சம் உள்ள ஒரு படம். இந்த டைரக்டர் ரொம்ப சுறுசுறுப்பாக, என்ன சொல்கிறது, தன்னோட சொந்த படத்தை எடுத்தால் எப்படி எடுப்பாங்களோ அப்படி எடுத்திருக்காங்க. ப்ரொடியூசரும் அதே மாதிரி தான். எந்த குறையும் எங்களுக்கு யாருக்குமே ஒரு சின்ன குறை கூட இல்லை. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உடனே அதை ரெக்டிஃபை பண்ணிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ப்ரொடியூசர். இவங்க தொடர்ந்து படம் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி சின்ன ப பட்ஜெட் படங்களுக்கு உங்களோட ஆதரவு கண்டிப்பாக வேணும். அப்படி இருந்தால் தான் தொடர்ந்து நல்ல படங்களை, நல்ல தரமான படங்களையும் நம்மளால் கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு தமிழ் சுத்தமாக தெரியாது, ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்குங்க. இனிமேல் நான் தான் ஹெட்லைன்ஸ் படத்துக்கு நான் தான் ப்ரொடியூசர் ராம் குண்டாலா அண்ட் ஆஷா. இது நான் வந்து இதான் முதல் படம். ஆனால் நம்ம டைரக்டர் வந்து ரொம்ப நல்லா எடுத்தார். இது வந்து உமன் அவேர்ஸ்னால எல்லாரும் பார்த்துட்டு கம்ப கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று எனது திரைப்படம் இனிமே நாங்கள் தான் ஹெட்லைன்ஸ் என்ற திரைப்படம் இன்றைக்கி ஆடியோ லான்ச்சு வெற்றிகரமாக நடக்க இருக்கிறது. இந்த படம் வந்து முழுக்க முழுக்க பெண்களை மையப்படுத்தி எடுத்திருக்க படம் இது. எல்லா பெண்களுக்கும் இந்த படம் வந்து ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எந்த இடத்துல வேலைக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, அவங்க வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்க தான் பார்க்குறாங்களே தவிர கரெக்டான ஒரு இது இது பண்ணுறது கிடையாது. பெண்களை பெண்களாகவே மதிக்கிறது கிடையாது. ஸோ அவங்களுக்காக இந்த படத்தை நான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கேன். இது இந்த படத்தை நான் வந்து ரெண்டு வாட்டி எடுத்து மிஸ் ஆகி மூணாவது வாட்டி மட்டும்தான் இது சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கு காரணம் வந்து எனது ப்ரொடியூசர் ராம்குண்லா ஆஷா அவர்கள். இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு விழிப்புணர்வான படம். இது வந்து எனது மூணாவது படம். இந்த படத்துக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய இதுகளையும் நீங்கள் தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.